குமார்னு ஒரு இளைஞனுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலங்க. இதனாலேயே ரொம்ப அதிகமான மனக்கவலையில இருந்தான். எவ்வளவு முயற்சிகள் பண்ணி பார்த்தும் அதுல எல்லாமே அவனுக்கு தோல்விதாங்க. குமாரை சுற்றி உள்ள உறவுகள் எல்லாம் குமார் எதற்கும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனாலேயே குமார் மனம் உடைஞ்சு போயிட்டாங்க. அந்த காலகட்டத்துலதான் குமார் இருக்கிற ஊருக்கு ஒரு சாது வராருங்க. குமார் அந்த சாது கிட்ட போய் தன்னுடைய கஷ்டங்களை சொல்றான். வாழ்க்கையில எப்படியாவது சாதிக்கணும், ஜெயிக்கணும், அதற்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு மன்றாடி கேட்கிறாங்க. புன்னகையோட சாது என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு செயினோட கனெக்டடா இருக்கிற தாயத்தை குமாருக்கு கொடுக்கிறாருங்க. சாது குமார் கிட்ட சொல்றாரு, இது சாதாரண தாயத்து கிடையாது. இந்த தாயத்துக்குள்ள ஒரு மந்திரத்தை எழுதி நான் வச்சிருக்கேன். அந்த மந்திரம் என்னுடைய குரு எனக்கு கொடுத்தது, ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அதனால இந்த தாயத்தை நீ கழுத்துல போட்டுக்கோ. நீ எந்த காரியத்துல ஈடுபட்டாலும் இனிமேல் உனக்கு வெற்றி தான். அந்த தாயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் உன்னுடைய வாழ்க்கையில பல அற்புதங்களை உனக்கு நிகழ்த்தும். இனி தைரியமா உன்னுடைய வாழ்க்கையை வாழு அப்படிங்கிறாரு. குமாரும் ரொம்ப உற்சாகமா அந்த தாயத்தை வாங்கி கழுத்துல போட்டுக்கிறாங்க. அந்த நேரத்துல சாது குமார் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்று இரவு முழுவதும் நீ சுடுகாட்டுல இருந்துட்டு வரணும் அப்படிங்கிறாரு. குமாருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இரவுனாலே நான் பயப்படுவேன், நீங்க சுடுகாட்டுல வேற நான் இருந்துட்டு வரணும்ன்றீங்க இரவு முழுவதும், இது சாத்தியமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் முயற்சி பண்றேன்னு சொல்லிட்டு குமார் அன்று இரவு சுடுகாட்டுக்கு போறாங்க. அவனுக்கு ரொம்ப அதிகமான பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற ஒரு பயத்துல இருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு சிந்தனை வருதுங்க. நம்ம கழுத்துலதான் அந்த தாயத்து இருக்குல்ல, அந்த தாயத்துக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்கு, அதுல இருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் நம்மளை பாதுகாக்குங்கிற நம்பிக்கையோட அன்று இரவு முழுவதும் சுடுகாட்டுல குமார் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில சாது வந்து குமார் சந்திக்கிறான். சாது கிட்ட குமார் உற்சாகமா சொல்றாங்க, உண்மையாவே அந்த தாயத்துக்கு ரொம்ப அதிகமான சக்தி இருக்கு, அதுல இருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் என்னால உணர முடிஞ்சது, அதனாலதான் இரவு முழுவதும் என்னால சுடுகாட்டுல இருக்க முடிஞ்சது. இந்த தாயத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு இப்போ அதிகப்படியான நம்பிக்கை வந்துருச்சு, என் வாழ்க்கையில அந்த தாயத்தை வச்சு பல சாதனைகள் பண்ண முடியும் அப்படின்னு, அதற்காக உங்ககிட்ட ஆத்மார்த்தமா நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் அங்கிருந்து கிளம்புறாங்க. குமார் கழுத்துல அந்த தாயத்தை இருக்கிறதுனால குமார் ரொம்ப பாசிட்டிவா காணப்படுறாங்க. அவன் பேசுற வார்த்தைகள்லாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. எல்லாருக்குமே இது ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குதுங்க. குமார் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறான். அங்கேயும் பாத்தீங்கன்னா ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்க கிட்ட இருந்து வெளிப்படுறத இன்டர்வியூவர்ஸ் உணர ஆரம்பிக்கிறாங்க. இதனால குமாருக்கு வேலை கிடைக்குதுங்க. ஒரு நல்ல கம்பெனில சூப்பரான ஜாப் குமாருக்கு கிடைக்குது. குமார் வெளிநாடுகள் போறான், நிறைய சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சதுக்கு அப்புறம் அவனுடைய சொந்த ஊருக்கு வந்து அவன் பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தான் கழுத்துல அந்த தாயத்து இருக்கிறதுனால நிச்சயமா வெற்றி அடைவோங்கிற நம்பிக்கையோட அந்த பிசினஸ் தொடங்குறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அவன் ஜெயிக்கிறான்.
மிகப்பெரிய தொழிலதிபரா மாறுறான். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. குமாருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் அந்த சாது மறுபடியும் குமார் இருக்கிற ஊருக்கு வராருங்க. குமார் இதை கேள்விப்பட்டு அந்த சாதுவை போய் பாக்குறான். அந்த சாது கிட்ட குமார் சொல்றாங்க, உண்மையாவே நீங்க கொடுத்த தாயத்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னுடைய வாழ்க்கையை இன்னைக்கு மாறிடுச்சு. நான் இன்னைக்கு உயர்ந்த நிலைகள் அடைஞ்சிட்டேன். அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் நீங்க கொடுத்த அந்த தாயத்தை தான். அதற்காக நான் என்னைக்கு உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு குமார் சொல்றாங்க. சாது குமார் கிட்ட உன்னுடைய தாயத்தை கழட்டி கொடுன்னு கேட்கிறாரு. குமாரும் தாயத்தை கழட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாது அந்த தாயத்தை திறந்து காட்டுறாருங்க. உள்ளுக்குள்ள எதுவுமே கிடையாது. குமாருக்கு பயங்கர ஆச்சரியம். சாது கிட்ட குமார் கேட்கிறான், இந்த தாயத்துக்குள்ள மந்திரம் ஏதோ எழுதி வச்சதா சொன்னீங்களே, அந்த மந்திரம் எங்க அப்படின்னு. சாது சொல்றாரு குமார் கிட்ட, தாயத்துக்குள்ள மந்திரம்லாம் எதுவும் கிடையாது. இன்னைக்கு வாழ்க்கையில நீ சாதிச்சிருக்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் இந்த தாயத்து கிடையாது, உன்னுடைய நம்பிக்கை தான். பல வருடங்களுக்கு முன்னாடி நீ என்னை சந்திக்க வரும்போது உன்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக தான் இந்த தாயத்துக்குள்ள மந்திரம் இருக்கிறதா நான் சொன்னேன். இந்த தாயத்து உன்னுடைய வாழ்க்கையில வெற்றிகளை கொண்டு வரல, உன்னுடைய நம்பிக்கை தான் உனக்கு வெற்றிகளை கொண்டு வந்தது. நீ இந்த தாயத்து மேல வச்ச நம்பிக்கையை உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தினப்ப உனக்குள்ள இருக்கிற இறை சக்தி மேல நீ நம்பிக்கையோட இருந்த அப்படின்னா உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கும். அதனால எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில உனக்குள்ள இறை சக்தி உன்னை நேர்த்திய வழி நடத்துங்கிற நம்பிக்கையை மட்டும் இழந்துடாத அப்படின்னு சொல்றாருங்க. மனிதனுடைய வாழ்க்கையில துன்பங்கள் துயரங்கள் வரும்போது இறைவன் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மனிதன் அந்த நேரத்துல இறைவன் மேல நம்பிக்கையோட இருக்கணும். இந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு இறைவன் என்ன வழி நடத்துவாருங்கிற அந்த மனநிலையோட நம்ம இருந்தோம்னாலே இறைவன் நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துவார் அப்படின்னு சாது குமார் கிட்ட சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டவுடன் குமாருக்கு மிகப்பெரிய புரிதல் வந்ததுங்க. தன்னுடைய வாழ்க்கைய இறைவனுக்கு அர்ப்பணித்து தீர்க்கமான நம்பிக்கையோட நீ வாழணுங்கிற ஒரு மனநிலையோட குமார் வாழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர் மிகப்பெரிய பணக்காரருங்க. பேர், புகழ், பணம், power எல்லாமே அவருக்கு இருக்கு. அதே மாதிரி நாங்கிற தன்மையும் அவருக்கு அதிகமா இருக்குங்க. நான் தான் இதெல்லாம் சாதிச்சேன், என்னாலதான் இது முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருப்பாரு. கடவுள் நம்பிக்கையெல்லாம் அவருக்கு கிடையாதுங்க. தனக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிறதெல்லாம் அவர் புரிஞ்சுக்கவே கிடையாது. அதே மாதிரி யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களை ஈஸியா காயப்படுத்திடுவாருங்க. தான் எல்லாத்தையும் சாதிச்சதா அவர் உணர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாரு. நான் அவரை பல வருடங்களுக்கு முன்னாடி நான் சந்திச்சேங்க. அவர் ரொம்ப ஒரு நெகட்டிவான மனநிலையில தான் இருப்பார். ஈஸியா நெகட்டிவான வார்த்தைகள் எல்லாருக்கிட்டையும் பேசிடுவாரு. அவர்கிட்ட அந்த அகங்காரம் ரொம்ப அதிகமாவே இருக்குங்க. இப்ப ரீசெண்டா அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுங்க. அப்ப மிகப்பெரிய மாற்றங்களை அவர்கிட்ட நான் பார்த்தேன். குறிப்பா ரொம்ப தாழ்மையா இருந்தாருங்க. இறை நம்பிக்கையோட என்கிட்ட பேசினாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்ப அவர்கிட்ட கேட்டேன், எப்படி இந்த மாற்றங்கள் உங்களுக்குள்ள நிகழ்ந்தது அப்படின்னு. அப்ப அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னாருங்க. அவருடைய மகள் மேல அவருக்கு ரொம்ப அதிகமான பாசங்க. ஒரு நாள் அவருடைய மகளுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள். அந்த ஊர்ல இருக்கிற தலை சிறந்த மருத்துவர்கள்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் அவங்கள காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவருடைய மகளை மனம் ஒண்டிச்சு போயிட்டாருங்க. அவரு என்ன பண்ணணும்னே தெரியல.
டாக்டர்ஸும் பாத்தீங்கன்னா, நாங்க எங்க சைட்ல எல்லா முயற்சிகளும் பண்ணிட்டோம், இனி காப்பாற்ற முடியுமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல தான் அவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நம்பிக்கையோட இறைவன் கிட்ட நீ பிரார்த்தனை பண்ண, உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும் அப்படின்ட்டு. அன்னைக்கு அவருடைய அகங்காரத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு ரூம்குள்ள போய் ஆத்மார்த்தமா கண்ணீர் மல்க இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்காருங்க. தன்னுடைய மகள் குணமாகணும், என்னுடைய வாழ்க்கையை உங்ககிட்ட அர்ப்பணித்து நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் பிரார்த்தனை பண்ணியிருக்காருங்க. என்ன நடந்தது தெரியுமா? அடுத்த நாள் அவருடைய மகள் ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. டாக்டர்ஸ்க்கே இது ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. பரிபூர்ணமா அவங்க அடுத்த சில நாட்கள்ல குணமாயிருக்காங்க. அவருடைய மகள் குணமானதுக்கு அப்புறம் இறைவன் மேல அவருக்கு தீர்க்கமான நம்பிக்கை வந்துருச்சுங்க. தன்னை முழுமையா இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சு அவர் வாழ ஆரம்பிச்சாரு. கஷ்டங்கள் போராட்டங்கள் வரும்போது மட்டும் இறைவன் கிட்ட அவர் பிரார்த்தனை பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் இறைவன் தன் வாழ்க்கையில கொடுத்த விஷயங்களை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வோடு அவர் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாருங்க. அன்னைக்கு என்கிட்ட இதை அவர் பகிர்ந்துக்கும் போது அவர் அறியாம அவர் கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு. நம்பிக்கைக்கு மிக அதிகமான சக்தி இருக்குன்னு ஆய்வுகள்ல இப்ப நிறைய கண்டுபிடிச்சிட்டு வராங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, மருத்துவர்கள் பேஷண்ட்ஸ் கிட்ட பேசும்போது பாசிட்டிவான வார்த்தைகள் அவங்க சொன்னாங்கன்னு வைங்களேன், பயப்படாதீங்க நீங்க குணமாயிடுவீங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல ரெக்கவரி நடக்கிறதா சொல்றாங்க. ரொம்ப சீக்கிரமா பேஷண்ட்ஸ் குணமாகறாங்களாம். அதே மாதிரி பேஷண்ட்ஸும் பாத்தீங்கன்னா நம்பிக்கையோட மாத்திரைகள் எடுக்கும்போது, மெடிசின்ஸ் எடுக்கும்போது அவங்க சீக்கிரம் குணமாறதாக சொல்றாங்க. இதை பிளசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நம்பிக்கையின் மூலமாக மனதளவுல உடல் அளவுல மாற்றங்கள் நிகழுதுங்க. நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, அந்த நேரத்திலையும் நம்ம நம்பிக்கையோட இருக்கணுங்க. அந்த இறைவன் நமக்குள்ள வாசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் நிச்சயமாக நம்மளை வழி நடத்துவார். இந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு நமக்கு உறுதுணையா இருப்பாருங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம அந்த நேரத்துல வெளிப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்குங்க. நம்பிக்கையை பத்தி நம்ம பேசும்போது நிச்சயமாக அமெரிக்கா நாட்டை சேர்ந்த ஜெசிகா காக்ஸ்ங்கிற பெண்ணை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஜெசிகா காக்ஸ் அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு 2 கைகள் கிடையாதுங்க. அவங்களுடைய 11வது வயது வரைக்கும் அவங்க செயற்கை கைகள் பொருத்தி இருந்தாங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் அவங்கள பார்த்து பரிதாபப்படுறதை பார்த்தவுடன் அவங்களே அந்த செயற்கை கைகளை அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. கடினமா உழைத்து 2 கைகள் இல்லாம அவங்க பிளைட் ஓட்டினாங்க. கைகள் இல்லாம பிளைட் ஓட்டினதுக்காக அவங்க கின்னஸ் ரெக்கார்ட் சாதனை பண்ணியிருக்காங்க. ஜெசிகா காக்ஸ் சர்டிஃபைடு ஸ்கூபா டைவருங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல அவங்க பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காங்க. டிசார்ம் your லிமிட்ஸ்ங்கிற ஒரு புத்தகம் எழுதி பல பேர் அவங்க இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. ஜெசிகா காக்ஸனுடைய வாழ்க்கையில பல சோதனைகள் இருந்தாலும் அவங்க இவ்வளவு சாதனைகள் பண்ணதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்பிக்கை தாங்க. அவங்க எக்காரணத்தை கொண்டும் வாழ்க்கையில நம்பிக்கை இழக்கவே கிடையாதுங்க. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு சாதனைகள் பண்ணி பல பேருக்கு அவங்க இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நீங்க தைரியமா இருக்கணும், இறை நம்பிக்கையோட இருக்கணும். கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க, நான் நம்பும் இறைவன் என்னை வழி நடத்துவார் அப்படின்னு. அப்படி நீங்க டைப் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவா டைப் பண்ணுங்க. உணர்வுபூர்வமா நம்பிக்கையோட இருக்கிறத உணர்ந்து நீங்க டைப் பண்ணணுங்க.
இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழும் அப்படிங்கிறத நான் முழுமையா நம்புறேன். எது வந்தாலும் சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன், என் மீது பாரத்தை போடு, யாமிருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப்